வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல இன்னைக்கு ஒரு பெஸ்டான ஒரு வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இயான் ஹுண்டாய் இயான்ல ரெண்டாயிரத்தி பதினேழு நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டுங்க. இது கஸ்டமர் எல்லாம் நம்ம சகோதரர் தான். குறும்பூர் பக்கத்துல, நம்ம ஊர்ல இருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர். இந்த வண்டி காலில் பார்த்தாங்க, ஓட்டி பார்த்தாங்க. அவங்க மன திருப்தியோட மன சந்தோஷத்தோட ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கிட்டு போறாங்க. அவங்ககிட்டயே கேட்போம் வண்டி எப்படி இருக்குன்னு. வண்டி எப்படின்னு இருக்கு?
வண்டி நல்லா இருக்குண்ணே.
அங்க போய் சொல்லுங்க, எப்படி இருக்கு?
வண்டி நல்லா இருக்கு. கண்டிஷன்லாம் நல்லா சூப்பராக இருந்துச்சு.
இன்ஜின் எப்படி இருக்கு?
இன்ஜின்லாம் நல்லா ஸ்மூத்தாக இருந்துச்சு.
ம், என்ன நம்பி வாயை நம்பி வந்து சொல்லுங்க. நான் வந்து நம்ம சொன்னா அப்புறம் உங்க வீடியோ பார்த்தாங்க நம்பி வாருங்க, அது ஒன்னே போதும்.
வா,
வண்டி நீங்க எப்படி தெரியாது, நீங்க சொன்ன வார்த்தைக்காக நம்புறேன்னாங்க. அதே போல் நானும் சொல்றேன், இறைவனுக்கு அஞ்சு வண்டி நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு, மன திருப்தியோட வாங்கிட்டு போறாங்க. நல்லா இருக்கானே?
நல்லா இருக்கு, வண்டி நல்லா இருக்கு.
சொல்லுங்க அண்ணன், சொல்லுங்க.
வண்டி நல்லா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா? மன சந்தோஷம்.
ஆமா, எத்தனை ஆமா எத்தனை நாள் தேடி வந்தோம், நமக்கு சந்தோஷமா பிடிச்சிருக்கு.
ஆ சரி, சந்தோஷம். நீ எதாவது சொல்றேம்மா? நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்கா?
ஆ, வண்டி நல்லா இருக்கு.
பாத்துக்கங்க, நமக்கு எப்பவுமே கஸ்டமர் சப்போர்ட் தாங்க தேவைங்க. பணம் காசு பத்து ஒண்ணு சம்பாதிக்கிறேன், இப்போ ஒரு ஒண்ணு சம்பாதிக்கிறேன், பத்து ஒண்ணு சம்பாதிக்கலாம். நல்ல பேர் கொடுக்கணும், நல்ல வண்டி எடுக்கணும். நாளைக்கு எது ஒண்ணுனாலும் நான் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும். அதனால நம்ம தேடி வாங்க, நல்ல வண்டி கொடுக்குறோம். தலைவர்கிட்ட கேளுங்க, தலைவர் பேச மாட்டோம், அமைதியாக தான் இருப்பாரு. சொல்லுங்க, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, ரொம்ப தெளிவாக இருக்கு கார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மன சந்தோஷம் வாங்கிட்டு போறீங்களா? இதாங்க நம்ம தமிழ் காசு. என்னைக்குமே லாபம் கம்மியா இருந்தாலும் சரி, இந்த மன சந்தோஷம் வாங்கிட்டு போறாங்க பாருங்க. அவங்களும் சந்தோஷமா வண்டி ஓட்டணும், நம்மளும் சந்தோஷமா காசு வாங்கி பத்து ரூபா சாப்பிடணும். அதாங்க நினைக்கிங்க. வாங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல நிறைய வண்டி கொடுக்குறேன். வாங்க, நீங்க பாத்துட்டு ஒவ்வொரு ஆளும் வாங்க, நம்ம வண்டி எடுத்து ஓட்டி பாருங்க. மன திருப்தியா இருந்தா எடுத்து போங்க. நன்றி.